அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்த இரண்டு மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். காலபுருஷ சக்கரத்துக்கு பத்தாவது ராசியா மகர ராசி வரும். இந்த மகர ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் சனி கூட்டணி வருது. நம்முடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனா பொதுவா வந்து பனிரெண்டு ஜென்மம் ராசிக்கு இரண்டாம் இடம், இந்த இடங்கள்ல சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாத சனி காலகட்டத்துல இருக்கும். பாத சனி ஒரு மாதிரி செக் பண்ணிட்டே இருக்கும், நம்மள மாத்தி மாத்தி ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய ப்ரெஷரை கொடுத்து ஒரு மாதிரி செக் பண்ணிட்டே இருக்கும். இருப்பினும் நம்முடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். எவ்வளவு பிரஷரை கொடுத்தாலும் அதை சமாளிக்கிற வல்லமையும் சேர்த்தே நமக்கு கொடுக்கும். அது வந்து மகரத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து சுக்கிரனுடைய சேர்க்கை, அதுவும் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பு தான். ராசிநாதனோட சுக்கிரன் சேர்றாரு, அதுவும் நட்பு வீட்டுல இருக்காரு, நட்பு கிரகத்தோட சேர்ந்திருக்காரு. சோ அந்த காம்பினேஷன் நல்லா தான் இருக்கு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு முழு சுபகிரகமா வந்துருவாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, அதே போல ஜீவனாதிபதி. சோ ராசிநாதனோட ஜீவனாதிபதி இணையறதுலாம் ரொம்ப சிறப்பு தான். சோ அந்த காம்பினேஷன் நல்லா தான் இருக்கு. அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு ஒரு நல்ல ஸ்கோர்ல இருக்காரு. ராகு மூணுல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சோ அதன் வகையில இந்த மாதத்துல ராகுடைய பலமும் நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து ஐந்தாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. குரு பார்த்தோம்னாக்கா நமக்கு முழு பாவ கிரகமா வந்துருவாரு. அதாவது மூன்றாம் அதிபதி பிளஸ் விரையாதிபதி. சோ இந்த காம்பினேஷன்ல குரு நமக்கு ரோலை பிளே பண்ணுவாரு. அவர் வந்து ஐந்தாம் இடத்துல வக்ரமா இருக்கிறது பரவாயில்லைன்னு எடுத்துக்கலாம். பொதுவா குரு நமக்கு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மாதிரி விரைய செலவுகளை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அது காரகத்துவம் சார்ந்த வகையில விரைய செலவு இருக்கும். ஆனா இப்போ இந்த மாதத்துல அது பெருசா வெளிப்படாது, எல்லாம் ஒரு அளவுக்கு நியூட்ரலா இருக்கும். சோ அந்த காம்பினேஷன் நமக்கு இந்த மாதத்துல பரவாயில்லை. அடுத்தது ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்ரம். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு நான்காம் அதிபதி பிளஸ் லாபாதிபதி. சோ நாலு பதினொன்னுக்குரியவன் கேந்திரம் ஏறுறது நல்லது, நீச்சமாகிறது குற்றம், ஆனா வக்ரம் ஆகிறது நல்லது. இப்போ வந்து இந்த மாதத்துல செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்சமாகி வக்ரமா இருக்காரு. சோ இது ஒரு வகையில நம்ம ஃபேவராவே எடுத்துக்கலாம், பெருசா நெகட்டிவ் இல்ல. அடுத்து இந்த மாதத்துல முக்கியமா இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் வந்து வக்ர பயிற்சி பண்றாரு. செவ்வாய் வக்ர பயிற்சி பண்றது சிறப்பு கிடையாது. வக்ர பயிற்சி காலகட்டங்களில் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். சோ அந்த காம்பினேஷனும் வருது, அதையும் நம்ம அடுத்த டிடியில பார்க்கலாம். கேது வந்து பாகியத்துல இருக்காரு. பாகிய கேது அந்த அளவுக்கு சிறப்பு பண்றது இல்ல. பாகிய கேது கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு. சோ அதையும் நம்ம வாட்ச் பண்ணுவோம். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாதி சுபர் பாதி அசுபர். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு பாதி பிளஸும் பாதி மைனஸும் தான் கொடுப்பாரு. இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடம், பனிரெண்டாம் இடம், நம்முடைய ராசி. இந்த மூன்று இடத்துலயுமே புதனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல இருக்கும். அதே போல அஷ்டமாதிபதியோடு இணைந்தே சஞ்சாரம் செய்றாரு. அதாவது சூரியன் நமக்கு அஷ்டமாதிபதி, சூரியன் வந்து நமக்கு வந்து முழு பாவ கிரகமா வரும். ஸோ அஷ்டமாதிபதியோட புதன் இணைந்தே சஞ்சாரம் செய்றாரு. ஸோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்ததா சூரியனை பொறுத்தளவுல நம்முடைய ராசிக்கு இரண்டு முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. அதாவது பனிரெண்டாம் இடம், அடுத்து நம்முடைய ஜென்மம். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பனிரெண்டாம் இடத்துல இருப்பாரு. செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினாலாம் தேதி டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்குள்ள என்ட்ராவாரு. அஷ்டமாதிபதி விரயத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம். இது வந்து நிறைய பயணங்களை நமக்கு கொடுக்கும், ஆதாயம் உள்ள பயணங்களை கொடுக்கும். அதே அஷ்டமாதிபதி ஜென்மத்துக்கு வர்றது குற்றம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சிறப்பா இருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் வீக்கா இருக்கு. இருப்பினும் நம்முடைய ராசிநாதன் ஏழரை சனியா இருந்தாலும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பெருசா பாதகம் தராத இடத்துல இருக்காரு. ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். ஸோ இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜனவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது மகரத்துக்கு கிடைக்க போகுது. ஏழரை சனியில பாத சனியா இருந்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் நமக்கு பாத சனி காலகட்டம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஃபேமிலியில ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஆனா இந்த மாதத்துல சுக்கிரன் இணைவு இருக்கிறதுனால குடும்பத்துல நிறைய சுப மாற்றங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஃபேமிலியில நிறைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்கள், சுபத்தன்மை வாய்ந்த நிறைய பேச்சுவார்த்தைகள், இதெல்லாம் இந்த மாதத்துல ஃபேமிலிக்குள்ள நிறைய நடக்கும். ஃபேமிலியில இருந்த அதிகப்படியான குழப்பங்கள் இந்த மாதத்துல குறையும். மாதத்தோட பிகினிங்ல பார்த்தோம்னாக்கா ஏதோ அதிகமா பிரளயம் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா கொடுத்துரும். ஸோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். நீண்ட நாள் குழப்பங்கள் இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும். ஏன்னா வந்துட்டு முக்கியமான சுபகிரகம் சுக்கிரன் அவர் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பேச்சு வல்லமையை கொடுத்துருவாரு. இனிமையா பேசி காரியங்களை சாதிக்கிற ஒரு வல்லமையை கொடுத்துருவாரு. சனியும் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகளை, கொடுக்கக்கூடிய வாக்குகளை நம்ம கொஞ்சம் நிதானமா கொடுக்கணும், கவனத்தோட கொடுக்கணும். ஸோ அந்த காம்பினேஷன் மட்டும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கணும். மற்றபடி பேசியே நமக்கு தேவையான விஷயங்களை அடையிற ஒரு வல்லமையை சுக்கிரன் இந்த மாதத்துல கொடுத்துரும். அதே போல பொருளாதார வரவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேவைகளையும் குடும்பத்துடைய தேவைகளையும் நம்ம சரிவர நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதார சுச்சுவேஷன் இந்த ஜனவரி மாதத்துல நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். இருப்பினும் கிரக அமைப்பு பொருளாதார ரீதியா ரொம்ப ஸ்டேபிளா வரல, ரொம்ப ஃபேவரா வரல. பட் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபேவரா எடுத்துக்கலாம். கடந்த மாதத்தோட ஒப்பிடும்போது இந்த ஜனவரி மாதம் எவ்வளவோ பெட்டரா இருக்கு மகரத்துக்கு. அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, முயற்சி ராகு, நிறைய புது புது விஷயங்களை ட்ரை பண்ண வைக்கும். இந்த ஜனவரி மாதத்துல புதிய முயற்சிகள் அதிகமா பண்ணுவீங்க. பொருளாதாரத்தை தேடி ஓடக்கூடிய அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு வல்லமை, ஒரு தைரியம், எவ்வளவு தடுமாற்றம் இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு போல்டான ஒரு மைண்ட் செட் அதை வந்துட்டு ராகு நமக்கு மூணுல இருக்கும்போது கொடுத்துரும். அதே சமயத்துல இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு தைரியத்தை கொடுத்து இளைய சகோதரத்துவத்தை வீக் பண்ணும். அதனால இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது. அடுத்தது ஐந்தாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. ஐந்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரமா இருக்காரு. வக்ர குரு இந்த ஜனவரி மாதத்துல ஓரளவுக்கு சூழ்நிலையை நியூட்ரலைஸ் பண்றாரு. விரையாதிபதி மூன்றாம் அதிபதி நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நிறைய விரைய செலவுல செய்ய வைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நிறைய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதே போல பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனையை கொடுக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு புதிய மாற்றம், புதிய முயற்சி ஏதாச்சும் பண்றது, அப்படின்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் சுப விரய செலவுகள் பண்றது, இப்படி ஏதாச்சும் ஒரு திங்கிங்கை கொடுக்கும். இப்ப வக்ரத்துல இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் பிள்ளைகளாலேயோ குழந்தை பாக்கியத்தினாலேயோ பெருசா செலவு இருக்காது. அப்படியே அது ஓரளவுக்கு நியூட்ரலா எடுத்துட்டு போயிடும். பிப்ரவரி மாதம் நெக்ஸ்ட் மந்த்ல நான்காம் தேதிக்கு மேல பார்த்தோம்னாக்கா நிச்சயமா சுப விரய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் அந்த மாதத்துல ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகும். ரொம்ப ஃபேவரா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள்லாம் ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகும். மேலும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சில நல்ல மாற்றங்களை இந்த மாதத்துல மேற்கொள்வீங்க. சோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு. மேலும் இந்த பூர்வீக சொத்துல இருந்த குழப்பங்கள் அது இந்த ஜனவரி மாதத்துல ஓரளவுக்கு சரியாகுது. ரொம்ப பியூரா சரியாகுதுன்னு சொல்ல முடியல, ஓரளவுக்கு சரியாகுது. பிப்ரவரி மாதத்துக்கு மேல வேணா நீங்க இந்த பூர்வீக சொத்தை வித்து ஏதாச்சும் சுப மாற்றங்கள் பண்றதுக்கு முயற்சி செய்யலாம். சோ அதெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. சோ இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தால பெருசா பாதிப்பு இல்ல, பெருசா கலக்கம் இல்ல. நிறைய சுப மாற்றத்தையும் சுப வளர்ச்சியும் ஏற்படுத்துது. குடும்பத்துல முக்கியமா பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். சோ அதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபேவரான டைம் பீரியட். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இந்த மாதத்துல மேற்கொண்டு அடுத்த மாதத்துல சுப விரய செலவா அதை கன்வெர்ட் பண்ணலாம். சோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தது செவ்வாய் ஏழு ஆறு இந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. செவ்வாய் வந்து நீச்சமாகி வக்ரமா இருக்காரு. செவ்வாயும் வந்து பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப முக்கியமான பிளானட் தான். நாலு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம். அது கேந்திரம் ஏறுறது பொருளாதார ரீதியா வளர்ச்சியை கொடுக்கும். அதே சமயத்துல வாழ்க்கை துணையால ஒரு சில விரய செலவுகளையும் சேர்த்தே கொடுக்கும். செவ்வாய் ஏழுல இருக்கும்போது வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி கருத்து போராட்டம் அதிகமா ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஆகவே வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிதானம் கவனம் இருக்கணும். மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த வகையில பெருசா குறை இருக்காது. நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். ஏன்னா லாபாதிபதி கேந்திரம் ஏறுறாரு. அதே போல பாக்யாதிபதி முதல் நான்கு நாள் பார்த்தோம்னா லாபஸ்தானத்துல இருப்பாரு. சோ அந்த காம்பினேஷன்லாம் சிறப்பா தான் இருக்கு. அடுத்தது இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய உடல் ஆரோக்கியம், மேலும் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து செவ்வாய் ஆறுக்கு போயிடுவாரு, வக்ரத்துல போயிடுவாரு. சோ அந்த காம்பினேஷன் கொஞ்சம் மைனஸா இருக்கு. அதே சமயத்துல செவ்வாய் வந்து பார்த்தோம்னா ஆறுல இருக்கும்போது கடன் ஆல்ரெடி இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வல்லமையை கொடுப்பாரு. இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய யோசனையை கொடுத்து அதை கட்டி முடிக்கிறதுக்கு தேவையான பொருளாதார சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சார்ந்த வகையில கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். ஏன்னா லாபாதிபதி ஆறுக்கு போகும்போது கடன் வாங்கி லாபத்தை கொடுப்பாரு. கடன் வாங்கி ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. சோ அந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகுது. ஆல்ரெடி கடன் சுமை இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான நிறைய வழிவகைகள் இந்த மாதத்துல கிடைக்கும். அதை கரெக்டா நம்ம யூஸ் பண்ணி சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது பாக்கியத்துல பார்த்தோம்னாக்கா கேதுவுடைய சஞ்சாரம். பாக்கிய கேது அந்த அளவுக்கு நல்லது பண்றது இல்ல. பொதுவா கேது ஒன்பதுக்கு வந்ததப்பயே பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு இந்த வீட்டுல இருக்க தங்க அணிகலன்கள்லாம் குறைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு வகையில கொண்டு போய் அடகு வச்சிருப்போம், ஏதோ ஒரு முக்கியமான மாற்றத்துக்காக கொண்டு போய் அடகு வச்சிருப்போம். வீட்டுல அந்த தங்க அணிகலன்களுடைய புழக்கங்கள்லாம் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதான் பாக்கிய கேது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒன்னு அழித்து ஒன்னு உருவாக்கும், அதுதான் நம்ம பாக்கிய கேது அப்படின்னு சொல்றோம். அதே போல பாக்கியத்துல கேது இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய குழப்பங்கள் இருக்கும். தந்தையாரால நிறைய மன வருத்தங்கள் ஏற்படலாம். அப்படின்னா தந்தையாருக்கு நிறைய விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தை இவங்க ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவர்கள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். ஏன்னா சனி பார்வை நான்காம் இடத்துல, தாயார் ஸ்தானத்துல சனி பார்வை இருக்கு, கேது வந்து ஒன்பதுல. சோ இந்த காம்பினேஷனே பார்த்தோம்னா தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரோடையும் ஒத்து போகாத நிலையை காமிக்குது. ஒண்ணு அப்படியே வாக்குவாதமா போகும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் சுகவீனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சோ இது ரெண்டுலயுமே நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தி நிதானமா செயல்படுறது நல்லது. அடுத்தது சூரியன் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல முதல் பதினான்கு நாட்கள் திடீர் விபரீத ராஜயோகம் ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. அஷ்டமாதிபதி விரயத்துல இந்த காம்பினேஷன் வந்து பயணங்களை குறிக்குது. நீங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த மாதத்துல நீங்க தாராளமா அதை ப்ரொசீட் பண்ணலாம். முதல் பதினான்கு நாட்கள் ரொம்ப ஃபேவரா இருக்கு. மேலும் வெளி மாநிலம் வெளி ஊருக்கு போறதுக்கான ஒரு சில பிராப்தங்கள்லாம் அந்த மாதத்துல கிடைக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. மேலும் அஷ்டமாதிபதியோட ஆறாம் அதிபதி இணைகிறாரு, பிளஸ் வந்து பார்த்தோம்னாக்கா பாக்யாதிபதி இணைகிறாரு. ஸோ பாக்யாதிபதி இணைந்தாலே தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆகவே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து கவனம் செலுத்தி டிராவல் பண்றது நல்லது. அடுத்து சூரியன் பார்த்தோம்னா ஜென்மத்துக்கு பதினான்காம் தேதிக்கு மேல டிரான்சிட் ஆயிடுவாரு. இது நம்முடைய உடல் ஆரோக்கியம், நம்ம யோசிக்கிற விதம், இதெல்லாமே ஐடென்டிஃபை பண்றது. அஷ்டமாதிபதி ஜென்மத்துக்கு வர்றது குற்றம் தான். ஆகவே பதினான்காம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதிலெல்லாம் ஒரு தனி அக்கறை செலுத்திக்கோங்க. குறிப்பா அந்த உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். சோ அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியன் வந்து வெப்ப கிரகம், அது ஜென்மத்துக்கு வரப்ப உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் கொடுக்கும். அதே போல தலை, முகம், நம்முடைய தலைமுடி, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் சனியுடைய சஞ்சாரம் ரெண்டாம் இடத்துல இருக்கு. இந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மேலும் ஏழாம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம், இந்த வயிறு பகுதி, செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், மேலும் இந்த முதுகெலும்பு, இடுப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து சூரியன் புதன் இணைவு, புதன் ஆதித்ய யோகம் நம்ம எடுத்துக்கலாம். அஷ்டமாதிபதியோட புதன் இணைகிறாரு, அது ரொம்ப பிளஸ் நம்ம சொல்ல முடியாது, ஆனா பரவாயில்ல. மாணவ மாணவிகளுக்கு முதல் பதினான்கு நாட்கள் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு. அதுவும் விரயஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு. இந்த மாதத்துல மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த வகையில விரய செலவை மேற்கொள்றதுக்கு தயாராவாங்க. ஏதாச்சும் ஒரு புதிய மாற்றத்தை செய்யறதுக்கு முயற்சிகளை செய்வாங்க. அதுலயும் முயற்சி ராகு ரொம்ப சிறப்பா இருக்கு. விரயஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு, இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கியாச்சும் கல்வியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரயத்தை பண்ணி அதுல ஒரு நல்ல பயனை அடையிறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க. முதல் பதினான்கு நாட்கள்ல உங்களுடைய முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான பிளான் எல்லாத்தையுமே நீங்க வச்சுக்கிறது நல்லது. பதினான்காம் தேதிக்கு மேல அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து விரயத்துல சூரியன் புதன் இணையும் போது பார்த்தோம்னாக்கா ஏதாச்சும் ஒரு புதிய முயற்சியை எடுத்துருவாங்க, புதுசா ஒரு விஷயத்துல இறங்கிடுவாங்க. அந்த சூரியன் ஜென்மத்துக்கு வரும்போது இறங்கின விஷயத்துல இருந்து பின்வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒன்ஸ் நீங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா பின்வாங்க கூடாது. அதுல அப்படியே கன்சிஸ்டன்சியா இருந்து அதுல வெற்றி அடைந்த பிறகுதான் நீங்க வெளியிலேயே வரணும். ஸோ இந்த மைண்ட் செட்டை அதிகமா வளர்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம இறங்கிடுவோம், செகண்ட் ஹாஃப்ல பின்வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல செகண்ட் ஹாஃப்ல கவனம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. ஓவரால் அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகரத்துக்கு நான் கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு இன்டிமேஷன் என்னன்னாக்கா, தாய் தந்தை இவருடைய உறவு நிலையா இருக்கட்டும், அவருடைய உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படணும். மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா இந்த மாதத்துல டிராவல் பண்றது நல்லது. மற்ற விஷயங்கள்லாம் பெருசா குழப்பமா இல்ல. மற்ற விஷயம்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. நிறைய சுப மாற்றங்கள், சுப வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதத்துல மகரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள். மகர ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல இந்த பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியில சூரியன் புதன் இணைவு, அஷ்டமாதிபதி நம்முடைய ராசியிலேயே இருக்காரு. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூரியன் புதன், அதுலயும் வந்து புதன் வந்து நமக்கு பாதி சுபம் பாதி அசுபம். ஏன்னா ஆறு ஒன்பதுக்குரியவனா வருவாரு. அதே போல அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இந்த காம்பினேஷன் கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. இருப்பினும் மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும், நிறைய விஷயங்களை நமக்கு ஃபேவரான மாற்றங்களை கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல சனி இரண்டாம் இடத்துல பாத சனியா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. மார்ச் மாதத்துல சனி பெயர்ச்சி. ஆகவே இந்த பாத சனி இந்த மாதத்துல நமக்கு பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. இது வரைக்கும் இருக்கிற குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி நிவர்த்தியை கொடுக்கும், நிறைய சுப மாற்றங்களை கொடுக்கும், தடைப்பட்ட விஷயங்களை ரீஸ்டார்ட் பண்ண வைக்கும். ஃபேமிலியில இருந்த குழப்பங்கள்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். சோ அந்த காம்பினேஷன் நம்ம இந்த மாதத்துல ஃபேவராவே எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த மாதத்துல மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ராகு கூட்டணி. சுக்கிரன் வந்து உச்சமா இருப்பாரு. அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி பிளஸ் வந்து ஜீவனாதிபதி, அவர் மூன்றாம் இடத்துல போய் உச்சமாகிறது ஒரு வகையில ஃபேவரா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சுக்கிரன் போயிட்டு மூணுல போய் மறைகிறாரு, மறைந்து உச்சமாகிறாரு. சோ இந்த காம்பினேஷனை நம்ம ஓரளவுக்கு ஃபேவரா எடுத்துக்கலாம். ஆனா வந்து ராகுவோட இணைந்து இருக்காரு. ராகுவோட இணைந்த சுக்கிரன் வந்து ஆசையை அதிகமா கொடுக்கும், அளவுக்கு மீறிய ஆசை, நம்முடைய எதிர்பார்ப்புலாம் ரொம்ப அதிகமா அப்படியே அடுக்கிட்டே போகும். சோ அந்த காம்பினேஷன் கிரியேட் ஆகுது. சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது ஐந்தாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. குரு வந்து பார்த்தோம்னாக்கா மூணு பனிரெண்டுக்குரியவன். அவர் ஐந்தாம் இடத்துல வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறது. விரய செலவுகளோட சுப மாற்றங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய முயற்சி பண்ண போறோம், விரய செலவுகளோட சுப மாற்றங்கள் இந்த மாதத்துல ஏற்பட போகுது. அதுலயும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. இது பரிவர்த்தனை யோகம். இதுவுமே ஓரளவுக்கு நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அடுத்து செவ்வாய் ஆறுல வக்ரம், கரெக்டா பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு பதினொன்னுக்குரியவன் ஆறுல போய் வக்ரம் ஆகிறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது. சோ இந்த காம்பினேஷன்லாம் கொஞ்சம் மைனஸா இருக்கிற மாதிரி இருக்கு. இருப்பினும் ஆறுல இருக்கிற செவ்வாய் நிறைய விஷயங்கள்ல ரிலீஃப்மெண்ட்டை கொடுக்கும். குறிப்பா கடன், உடல் ஆரோக்கியம், மறைமுக எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட்டை கொடுக்கும். அடுத்தது பாகிய கேது. பாகிய கேதுவால இந்த மாதத்துல பெருசா தடுமாற்றங்கள் இருக்காது. ஏன்னா வந்து குரு பார்வையில கேது வந்து பாகியத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ அது ஓரளவுக்கு சுபத்துவத்தை காட்டுது. அடுத்தது புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. நம்முடைய ராசி, ராசிக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகும்போது சனியோட கூட்டணி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. அது மாதத்தோட எண்டிங்ல கரெக்டா வந்து பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஏழாம் தேதி மீனத்துக்கு போவாரு. சோ அது இந்த மாதத்தோட எண்டிங்ல புதன் போயிட்டு நீச்சமாவாரு. சோ இந்த காம்பினேஷன்லாம் இந்த மாதத்துல இருக்கு. இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறது குற்றம், அதே போல புதனோட இருக்கிறது இன்னொரு குற்றம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாயும் ஆறாம் இடத்துல மருத்துவ செலவுகளை கொடுத்து உடல் ஆரோக்கியத்துக்கு நிவர்த்தியை கொடுப்பாரு. அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை இன்டிமேட் பண்ணுது. அதே போல செவ்வாய் வந்து ஆறுல இருக்கிறது மருத்துவ செலவுகளோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு நிவர்த்தி அப்படிங்கறத இன்டிமேட் பண்ணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க அதிகமா கவனம் செலுத்த வேண்டிய பார்ட் எதுன்னு பார்த்தோம்னாக்கா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். உடல் ஆரோக்கியத்துல நம்ம கொஞ்சம் போக்கஸ்டா இருக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது பார்த்தோம்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. தந்தையாரால ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்களோ அப்படின்னா சுகவீனங்களோ ஏற்படலாம். ஏன்னா சூரியன் புதன் இணைவு இருக்கு, பாகியாதிபதி அஷ்டமாதிபதியும் இணைகிறாங்க. ஸோ அந்த காம்பினேஷன் வந்து தந்தை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா யோசனை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. தந்தையாரோட ஒத்து போகாத நிலையை இது காமிக்குது. ஸோ இந்த காம்பினேஷன்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது பாத சனி, அது வந்து ஃபேமிலி ரீதியா இருந்த குழப்பம், வருத்தம், ஃபேமிலியில இருந்த அந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலை, ஃபேமிலியை விட்டு இந்த பிரிந்திருந்த அந்த சூழ்நிலை, இதெல்லாம் இந்த மாதத்துல ஓரளவுக்கு ஒண்ணு சேர்க்க ஆரம்பிக்கும். இந்த குழப்பத்தெல்லாம் அப்படியே மெல்ல மெல்ல நிவர்த்தி பண்ண ஆரம்பிக்கும். பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றது, பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றது, ஃபேமிலியில இருந்த குழப்பத்துக்கு ஒரு பூர்ணமான நிவர்த்தி கிடைக்கிறது, அதெல்லாம் இந்த மாதத்துல அப்படியே மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி. சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள ஆல்ரெடி இருக்கிற குழப்பங்களுக்கெல்லாம் நிவர்த்தியை கொடுக்கணும். எனவே இந்த மாதம் சனி பாத சனியா இருந்தாலும் அது நமக்கு சுப சனியா மாறும், சுபமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருப்பினும் இந்த மாதத்துல அந்த பேச்சு வார்த்தைகளை நிதானமா இருக்கணும். ஃபேமிலியில பொருளாதாரத்தால ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா தனஸ்தானத்துல சனி இருக்கும்போது பொருளாதார தடுமாற்றத்தை கொடுக்கும். அதனால ஏதாச்சும் வாக்குவாதங்கள் அதிகமா வரலாம். சோ அந்த காம்பினேஷன்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி குழப்பங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான ஒரு டைம் பீரியட். ஆரம்பத்துல ஏதோ அதிகமா பிரளயம் ஏற்படுற மாதிரி இருக்கும், அதோட எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். சோ அதை தான் நம்ம மெயினா பார்க்கணும். அடுத்தது மூன்றாம் இடத்துல சுக்கிரன் உச்சம், ராகு மூன்றாம் இடத்துல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல, விரையாதிபதி ஐந்தாம் இடத்துல, அதுலயும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நிறைய முயற்சி பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை சந்திச்சவங்க இந்த பிப்ரவரி மாதத்துல மருத்துவ செலவுகளோட நிச்சயமா நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பம் ஏற்பட்டு அந்த பூர்வீக சொத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பூர்வீக சொத்தை விற்கலாம். ஸோ அதுக்கான ஒரு டைம் பீரியட் இது. ஸோ அதுக்கும் ஃபேவரா இருக்கு. ராகுவோட இணைந்து இருக்கிறதுனால ஆசைகள் அதிகமா வரும். அந்த ஆசைகளை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். அடுத்து இந்த மாதத்துல அந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் உறவுகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். ஏன்னா சுக்கிரன் ராகுவோட இணைந்து இருக்காரு. சோ அந்த காம்பினேஷன் அந்த அளவுக்கு பெட்டரா தெரியல. ஆசையால ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா ஜீவனாதிபதி சுக்கிரன் அவர் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும்போது தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய முயற்சி, நிறைய மாற்றம், ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயத்துல இறங்குறது, சோ அதுக்கான ஒரு மாதமா இருக்கும். இப்போ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கீங்கன்னா பணத்தை அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகு ஆசையை தூண்டி நம்மள கண்ணா பின்னான்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிரும். ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு ஃபேவரான மாதம் இது கிடையாது. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல தொழில், உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாற்றம் பண்றதுக்கான ஒரு மாதமும் கிடையாது. நம்ம அந்த முயற்சிக்கான பிளானிங், ப்ரீ பிளானிங் வேணா அந்த மாதத்துல பண்ணலாம். அதை செயல்படுத்துறது கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது நல்லது. ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இருக்கும்போது சின்னதா பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த பெருசா இழுத்து விட்டுரும். நம்மள பிரம்மாண்டமா யோசிப்போம். ஆகவே அந்த காம்பினேஷன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெருசா ஃபேவர் பண்ற மாதிரி தெரியல. ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தொழிலை விரிவாக்கம் பண்றவங்க கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணுங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்க உத்தியோகத்தை மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. உத்தியோகம் மாற்றத்துக்காக ஏதாச்சும் முயற்சிகளை பண்ணுவாங்க. சோ அந்த முயற்சிகளை பண்ணுங்க. ஆனா அவசரப்பட்டு உத்தியோகத்தை டக்குன்னு மாத்த வேண்டாம். கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது நல்லது. ஆல்ரெடி இருக்கிற விஷயத்துல உங்களால எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுங்க. ஹை ரிஸ்க் எடுக்காம தொழில் உத்தியோகத்தை நீங்க ஜஸ்ட் மூவ் ஆன் பண்றது நல்லது. அடுத்தது ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய், அது வந்து இந்த கடன் சார்ந்த சிந்தனை அதிகமா கொடுக்கும். கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதலை கொடுக்கும். வரக்கூடிய பொருளாதாரம் கடன் கட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். பண வரவு இருக்கும், ஆனா அது அப்படியே கடனை கட்டிடுவோம். ஸோ அந்த காம்பினேஷனுக்கு தான் எடுத்துட்டு போகுது. ஏன்னா லாபாதிபதி ஆறுல இருக்காரு. கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும் இப்போ. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருக்கிற கடனை கட்டி முடிக்கிறது ரொம்ப ஃபேவரான ஒரு டைம் பீரியட். மேலும் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதை நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு டைம் பீரியட். நம்முடைய உடல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அதே போல நம்மளை சுத்தி இருக்கிற கமிட்மெண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மாதமா அந்த மாதம் இருக்கும். அடுத்து பாக்கியத்துல இருக்கிற கேது, குரு பார்வையில கேது இருக்கிறதுனால அது சுபத்தன்மையை காட்டுது. எனவே இந்த தங்க அணிகலன்கள்லாம் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்வோம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இருக்கு. அடுத்து இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதுல ஓரளவுக்கு நிவர்த்தியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஆனா அது விரய செலவுகளோட தான் ஏற்படும். ஏன்னா வந்து குரு வந்து நமக்கு விரயாதிபதி. இந்த விரயாதிபதி வந்து ஒன்பதாம் ஸ்தானத்தை பார்க்கறதுனால சுபத்துவம் அடையுதே தவிர அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விரய செலவுகளை கண்டிப்பா கொடுக்கும். ஆகவே விரய செலவுகளோட நல்ல மாற்றம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அடுத்து சூரியன் புதன் இணைவு. மாணவ மாணவிகளுக்கு ஜென்மத்துல சூரியன் புதன் இணைவு. இது புதனாதித்ய யோகத்தை காமிச்சாலும் சூரியன் வந்து நமக்கு கொஞ்சம் நெகட்டிவான பிளானட். அவர் வந்து ஜென்மத்துல இருக்கும்போது நிறைய குழப்பத்தை கொடுப்பாரு. இதை பண்ணுவோமா, அதை பண்ணுவோமா, இப்படி பண்ணுவோமா, அப்படி பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தை கொடுப்பாரு. எனவே மாணவ மாணவிகள் சிந்தனை தெளிவோட செயல்படணும். படிப்புல பெருசா தடை தாமதம் இல்ல, பெரிய அளவுல தடுமாற்றங்கள்லாம் இல்ல. ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு விஷயத்தை போட்டு யோசிச்சு குழப்பிக்க கூடாது. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதுல நல்லா டீப்பா நீங்க ஒர்க் பண்றது நல்லது. அதே மாணவ மாணவிகள் உங்களுடைய ஃபோக்கஸ் மைண்ட் செட்டை அதிகப்படுத்திக்கோங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மைண்ட்ல போட்டு ரொம்ப யோசிச்சு குழப்பிக்காதீங்க. ஸோ அதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா போதும். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. அஷ்டமாதிபதியுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு. எனவே வாழ்க்கை துணை, திருமண முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியன் பார்வை, சப்தம பார்வை ஏழாம் இடத்துல இருக்கும். முதல் பதினான்கு நாட்கள் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. இப்ப நான் சொன்ன காரகத்துவங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. இந்த மாதத்துல பதிமூன்றாம் தேதிக்கு மேல அஷ்டமாதிபதி பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போகும். சோ பதிமூன்றாம் தேதிக்கு மேல ஃபேமிலியில ஒரு மாதிரி குழப்பம் ஏற்படுற மாதிரி ஏற்படும். சோ பதிமூணுல இருந்து அடுத்த சூரிய பெயர்ச்சி வரைக்கும் ஃபேமிலியில ஒரு மாதிரி கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எதை நினைச்சு நீங்க பெருசா உரி பண்ணிக்க வேண்டாம். அந்த பிரளயங்கள் எண்ட் ரிசல்ட் எல்லாம் நமக்கு ஃபேவரா மாறும். அதுவே எதுலையும் அவசரம் காட்டாம கொஞ்சம் நிதானமா கொஞ்சம் ஃப்ரீயா மைண்டை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க டிராவல் பண்ணுங்க. ரொம்ப அதிகமா குழப்பம் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்படாம நீங்க டிராவல் பண்ணுங்க. ஏன்னா சூரியன் சனி இணைவு அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதுலயும் அஷ்டமாதிபதி நம்முடைய ராசிநாதனோட இணைகிறது சிறப்பு கிடையாது. அதுவும் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது அது அதிகமான வாக்குவாதம், அதிகமான அந்த கருத்து போராட்டம் இதெல்லாமே குறிக்குது. சனியுடைய பார்வை நான்காம் இடத்துல, தாயாரோட அதிகமா கருத்து போராட்டம் இருக்கலாம். சோ இந்த காம்பினேஷன்லாம் ஆக்டிவேட் ஆகுது. எனவே பதிமூன்றாம் தேதிக்கு மேல எதையும் நீங்க ரொம்ப மைண்டுக்கு ஏத்திக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப வாக்குவாதம் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதுல வந்து எந்த யூஸுமே இருக்காது. எந்த அளவுக்கு நீங்க அமைதியா இருந்து காரியங்களை சாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜெயம்னு அர்த்தம். இந்த நேரத்துல வார்த்தைகள் அதிகமா வெளியிடக்கூடாது, பேச்சுவார்த்தைகளை கவனமா இருக்கணும். பதிமூன்றாம் தேதிக்கு மேல இது நிச்சயமா குழப்பங்கள் வரும். அந்த குழப்பம் ஒரு விடிவுக்கான ஒரு குழப்பமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சனி பெயர்ச்சி மார்ச் மாதத்துல இருக்கு. சோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கணும் சனி பகவான். அப்போ வந்து அந்த பிரச்சனைக்கு நிவர்த்தியை கொடுக்கணும்னா குழப்பத்தை ஏற்படுத்தி தான் நிவர்த்தியை கொடுப்பாரு. அதுலயே வந்து கரெக்டா சூரியன் வந்து இரண்டாம் இடத்துல என்டர் ஆகுறாரு. ஆகவே நிச்சயமா குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பம் ஒரு நிவர்த்திக்கான குழப்பமா இருக்கும். சோ அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லை. அதனால இந்த மாதத்துல நம்ம கொஞ்சம் பொறுமையா நிதானமா வார்த்தைகள்ல அவசரம் காட்டாம அமைதியா காரியங்களை சாதிக்கிறது சிறப்பு. ஓவராலா அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதுலயும் அவசரம் காட்டாம நம்ம கொஞ்சம் அப்படியே பொறுமையா நிதானமா டிராவல் பண்ணாலே போதும். முக்கியமா ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பேச்சு வார்த்தைகள்ல நிதானமா இருந்துக்கோங்க. அதே போல நம்முடைய ஆசைகள், நம்முடைய சிந்தனைகள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸா இருக்கிறது நல்லது. இதை மட்டும் நம்ம பராமரிச்சா போதும். இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமா நமக்கு ஃபேவரான மாதமா இருக்கும். மார்ச்ல சனி பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி நமக்கு ரொம்ப ஃபேவரா வருது. சனி மூன்றாம் இடத்துக்கு போறாரு. ஏழரை சனியிலிருந்து ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது. ஸோ மார்ச்சுக்கு மேல நமக்கு நிறைய சுப மாற்றங்கள் இருக்கு. அதே போல குரு பெயர்ச்சி மே மாதத்துல இருக்கும். மே மாதத்துல குரு பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் நிறைய சுப மாற்றங்களை நீ எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து நமக்கு முழு பாவகிரகம் நான் சொல்லியிருந்தேன். இந்த பாவகிரகம் பாவஸ்தானத்துக்கு போறது சிறப்பு. அதை விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த பிப்ரவரி மாதத்தை நம்ம கொஞ்சம் புத்தி சாதுரியத்தோட கடந்து வர்றது சிறப்பு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. அதே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான் எல்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.